அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ரெட்டை வேஷம், இரு வேடம் அணிபவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இரட்டை வேஷம் போடுபவர்களை அல்லாஹ் மறுமையில ஏழெடுத்து கூட பார்க்க மாட்டான். எப்படின்னா, ஒரு தாய் சரி, அவங்க வந்து எப்படின்னா ஒரு பையன்கிட்ட ஒரு வேஷம், ஆண் பிள்ளையா இருந்தா ஒரு மாதிரி சில தாய்மார்கள் இருப்பாங்க வளர்ந்த பிறகு. அதே பெண் பிள்ளையா இருந்தா ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்படி மோஸ்ட்லி வந்து எப்படின்னு அவங்க அவங்க லைஃப்ல நடந்தது தெரியும். சரி, இப்போ என்னுடைய லைஃப்ல நடந்ததையே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்படி ஒரு இப்போ மாமியார் என்னுடைய லைஃப்ல மாமியார் முதல் வாழ்க்கையிலையும் அப்படிதான். என்கிட்ட ஒரு வேஷம், என்னுடைய கணவர்கிட்ட ஒரு வேஷம். ஏன்னா எப்படி சொல்றது, நம்மளை பத்தி நல்லா பேசுவாங்க முன்னாடி, அப்புறம் நமக்கு பின்னாடி போய் நம்மளை பத்தி மகன்கிட்ட போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க என்ன சொல்லுவீங்க? சில ஆண் மக்கள் வந்து வீடியோல வந்து ரொம்ப மனமுருகி பேசுறாங்க அவங்களுடைய வாழ்க்கையில அல்ஹம்துலில்லாஹ் அது நடந்திருக்கு, அதனால எல்லாரையும் ஒட்டு மொத்தமா சொல்ற மாதிரி மருமகள் எல்லாம் மோசமானவர்கள், மாமியார்கள் எல்லாம் தங்கமானவர்கள் அப்படின்ற மாதிரி இந்த உள்ள காலகட்டத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அவங்க லைஃப்ல அது அது நடக்கிறப்ப தான் அவங்களுக்கு உண்மை நிலவரம் புரியும். இப்ப என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கு, அப்ப மாமியார்கள் என்னுடைய விஷயத்துல நல்லவங்களா இருக்காங்களா? நீங்களே சொல்லுங்க மக்களே. எப்படின்னா, என்னுடைய கணவர் இருக்கும் பொழுது ஒரு வேஷம், என் கணவர் அந்தான போன பிறகு ஒரு வேஷம். ஒரு விஷயத்த அவங்களுக்கு பிடிக்கும்னு செஞ்சு நான் ஒரு விஷயத்த செஞ்சேன்னா அது அம்மா கணவர் வரும் பொழுது அந்த விஷயத்த சொல்லும் பொழுது அப்படியே டோட்டலா மாறிடும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கும், என்னடா இது நம்மக்கிட்ட ஒரு மாதிரி சொல்றாங்க, கணவர்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல விளையும். ஆனா அதையும் சொன்னா பிரச்சனை வந்துரும்னு நான் எவ்வளவோ விஷயத்த மறைச்சிருக்கேன். அதான் என்னுடைய கணவர்கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்றதுனால என் அம்மாவை பத்தி குறை சொல்றியா அப்படின்ற இந்த கணவன்மார்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி என்னுடைய கணவரும் அப்படித்தான், இன்க்ளூடிங் ஒரு கணவர் கூட அம்மாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது நல்லதை செஞ்சாலும் சரி கெட்டதை செஞ்சாலும் சரி, அதே மாதிரி தான் என்னுடைய அம்மாவையும் கணவர்கிட்ட நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா என்னுடைய கணவர் விஷயத்துல நான் ஒரு தப்பு செஞ்சா என்னுடைய அம்மா இந்த மாதிரி குறை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணாதம்மா, இந்த மாதிரி செய்யாதம்மா அப்படின்னு தான் சொல்லி பெண்ணை பெற்ற தாய்மார்கள் ஒரு பெண்ணுக்கு நல்லது சொல்லுவாங்க. ஆனா ஆணை பெற்ற தாய்மார்கள், நீ ஏன்டா அவளுக்கு அவ்வளோ இடம் கொடுக்குற, நீ கொடுக்கறதுனால தாண்டா அவ இந்த ஆட்டம் போடுறா, நீ அப்பயே அடிச்சேன்னா எல்லாம் ஒரு வழி வந்திருப்பா, நீ இடத்த கொடுத்துட்டேன்னா அப்புறம் மடத்தை புடிச்சுப்பாடா, இப்படி எல்லாம் ஒரு சொல்ற மாமியார் இருந்தா அதுதான் இரட்டை வேஷம். என்கிட்ட என்னைய பத்தி நல்லா சொல்ற மாதிரி இதான் இந்த புகழ்ச்சி. இந்த புகழ்ச்சி புகழ்ந்துட்டாலே அடியோட எல்லாம் ஃப்ளாட் ஆயிடும். ஒரு நல்ல விஷயம் தப்புன்னா தப்பை சுட்டி காட்டணும். சந்தோஷம் வரும்பொழுது அந்த விஷயத்த அதுங்களுக்கு சொல்லி சந்தோஷப்படுத்தணும். அதுதான் வாழ்க்கையில எப்பவுமே பர்ஃபெக்டா இருக்கும். அதை விட்டுட்டு சந்தோஷம் வரும்பொழுது மட்டும் அவங்கள்ட்ட சொல்லி காமிச்சிட்டு ஒரு தப்பு நடக்கும் பொழுது அதை சொன்னாக்கா பெரிய பிரளயமே வர மாதிரி தான் இப்போ உள்ள ரீசெண்டான உறவுல நான் பட்ட ஒரு அனுபவம். என்னுடைய உறவே ஒரு மிக எப்படி சொல்ல, ஒரு நல்லது கூட சொல்றதுக்கு வாய் வரமாட்டேங்குது. நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு யாரை தடுக்கணும்னா முதல்ல நம்மளுடைய உறவினர்களை தான் தடுக்கணும். அந்த விதத்துல என்னுடைய உறவு எல்லையை மீறி போயிடுச்சு. நம்ம ஒரு விஷயத்த சொன்னா அதை கேட்டுக்கவே கூடாதுன்ற திமிர்லையும் தெனாவட்டிலையும் இருக்கிற உறவுகள் தான். அப்படி நான் ஒரு நல்ல விஷயத்த சொல்லி அதை நானே செயல்படுத்தி அவங்கள அந்த அந்த விதத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பிடிவாதமா இருந்தா என்னையே வேணாங்கிற உறவுகளும் தான் அதிகமா என்னுடைய உறவுல இருக்குதுவோ. அது ஆண் புறத்துல இருந்தாலும் சரி, இப்போ என்னுடைய சைடில் இருந்தாலும் சரி, அப்படித்தான் இருக்குதுவோ. ஒரு நல்ல விஷயத்த அல்லாஹ்வுடைய, இது என்னுடைய வார்த்தை இல்லை, என்னுடைய இறைவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை மூட நம்பிக்கையில இருக்கீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, நானும் கடந்து வந்திருக்கேன் தான், இப்போ நான் புரிஞ்சு தெரிஞ்சு தெளிவாயிட்டேன், நீங்களும் தெளிவு பெறுங்க, அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னா கூட அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இல்லை. ஏன்னா ஈகோ அதிகம் பிடிச்ச குடும்பம் என்னுடைய குடும்பம். தலை கணம் அதிகமா இருக்கு. நான் அல்லா அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா என்னுடைய கணவரே ஏன் அல்லா அல்லான்னு சொன்னா நீ அல்லாவை பத்தி நினைக்கிறவளா ஆயிடுவியா அப்படின்ற அளவு தான் என்னுடைய கணவரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அல்லா அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாம் உண்மையிலே அல்லாவை நேசிக்க மாட்டாங்களாம். அல்லா அல்லான்னு சொல்றவங்க தான் கண்டிப்பா நேசிப்பாங்க. வாய் வழியா சொல்றதை விட உள்ளத்தால அல்ஹம்துலில்லாஹ் அதை செயல்படுத்தி காட்டணும். அல்லான்னு சொன்னா மட்டும் போதாது, அதை செயல்படுத்தி காட்டணும். நான் செயல்படுத்தி காட்டுறேன். நான் என்னென்ன அல்லாவுக்கு எதிராக எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்ற உறுதியில இருக்கேன்னு அல்ஹம்துலில்லாஹ் அதை நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு சொல்றேன். இப்ப இரட்டை வேஷம் போடுபவர்களை பத்தி தான் இந்த டாபிக் நான் சொல்றேன். அதனால இந்த முன்னாடி ஒரு வேஷம் பின்னாடி ஒரு வேஷம் நீங்க போட்டுக்கிட்டு நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இம்மையில இறைவன் பார்த்துட்டு இருக்கான். இம்மையில நீங்க இப்படி நாடகம் போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்க கிண்டி விட்டு ஒவ்வொருத்தவங்கள நல்லவங்களா நினைக்கணும், ஒவ்வொருத்தவங்க இவங்களை கெட்டவங்களா நினைக்கணும்னு நீங்க நினைச்சாலும் இறைவன்கிட்ட போய் உங்களால அந்த ஆட்டத்தை ஆட முடியாது.
அல்லாஹ் அதுக்கேற்ற பலனை இம்மையிலே கொடுத்துருவான். அதனால இந்த இரட்டை வேஷம் போட்டு நல்ல பேரை வாங்குறது கேவலமான பொழப்பு. அந்த பொழப்பை முதல்ல நிப்பாட்டிக்கோங்க. என்னுடைய எந்த விதத்துலையும் நேர்மையா இருங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களை கண்டிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு போயிடுங்க. நேருக்கு நேரா சொல்லுங்க. கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போகட்டும், அவ்வளோதான். நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் நம்மளுடைய மார்க்கம் சொன்ன ஒரு விஷயம். அதை நம்ம செஞ்சிட்ருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதை நீங்கள் கேட்கறதும் கேட்காததும் உங்களுடைய விஷயம். ஆனால் இந்த மாதிரி இரட்டை வேஷம் போட்டுக்கிட்டு மற்றவங்களை ஏமாத்துறது, இரட்டை வேஷம் போடுவதும் ஒரு ஏமாற்றம், மோசடி, நயவஞ்சகத்தனம் தான். அதனால இந்த ஒரு விஷயத்தை செய்யறத மறுமை நாளில் இந்த இரட்டை வேடம் போடுபவர்களே அல்லாஹும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான்னா என்ன, உங்க மூஞ்சில கூட முழிக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சா, அந்த மாதிரி நீங்க இம்மையில இந்த மாதிரி எவ்வளோ நீங்க நல்லது செஞ்சாலும், எவ்வளோ நீங்க கோடி கோடியா தர்மம் பண்ணாலும், இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வேஷம், ஆளுக்கு ஆளுக்கு தகுந்த வேஷம் போட்டுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை தண்டிப்பான். கண்டிப்பா இம்மையிலையும் தண்டிப்பான், மறுமையிலையும் உங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். இம்மையில எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் நீங்க அதுக்கேற்ற பாவத்தை அல்லாட்ட கேட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே நிலமையில மறுமைக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அல்லாஹ் உங்க மூஞ்சில கூட முழிக்க மாட்டான். அப்புறம் என்ன ஆகுறது? அப்புறம் அல்லாஹ் நரகத்துல தான் தள்ளுவான். இன்ஷா அல்லாஹ் யோசிங்க. இனிமே எல்லாவது ரெட்டை வேஷம் போடுறத இன்ஷா அல்லாஹ் திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். நான் எந்த நிலைமையிலையும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், நேர்மையாக தான் இருப்பேன். இங்கேக்கு அங்கே அங்கேக்கு அங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஆளே கிடையாது. எந்த நிலைமையிலையும் நான் நேர்மையாக பேசுவேன். நேர்மையாக பேசி தான் நான் கெட்ட பேர் வாங்கிட்டேனே வழிய ரெட்டை வேஷம் போட்டு இல்லை, ஆளுக்கு தகுந்த வேஷம் போட்டு நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தையே நான் செய்யவே மாட்டேன். இப்பயும் சரி, எனக்கு மார்க்கம் கிடைச்சப்பையும் சரி, அப்பையும் சரி, நான் நேர்மையாக தான் இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் என்ன மாதிரி இருக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இம்மையில அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது வேற, ஆனால் மறுமையில நம்மளுடைய இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். மறுமைக்கு போய் அந்த விஷயத்த நம்ம சொல்லி தான் ஆகணும். இங்கே ஒரு வேஷம் போட்டியே, நீ ஏன் அங்கே இந்த மாதிரி மாற்றி பேசுன அப்படின்னு நல்லா கேட்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த இம்மையில் இந்த மாதிரி ஒரு கேவலமான குணம் இருந்துச்சுன்னா அல்லாவுக்காக கண்டிப்பாக திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. ரமலான் அதுக்கு தான் வருது. நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமலான் மாசத்துலேயே முடிஞ்ச அளவு போன வருஷம் இருந்தவங்க இந்த வருஷம் இருக்கிறது கிடையாது. அந்த அளவு தான். எவ்வளோ எத்தனை ஒரு அத்தாட்சி அல்லாஹ் காட்டினாலும் இந்த மனிதர்கள் திருந்தக்கூடிய வாய்ப்புங்கிறதே கொஞ்சம் கூட இல்லை. இருக்க இருக்க இன்னும் மோசமாக தான் போயிட்டுருக்காங்க. இந்த ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை பற்றி குறை பேசுறது, நல்லவங்களை பற்றி இட்டு கட்டி பேசுறது, இவ இவ இப்படி தான் இருப்பா அப்படின்னு ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி கேடுகட்ட வேலை தான் பெண்கள் மத்தியிலையும் ஆண்கள் மத்தியிலையும் நடந்துட்டுருக்கு.
எங்களை பற்றி நிரூபிக்க வேண்டிய அவசியம் எந்த மனிதர்களுக்கும் இல்லை. அப்படி உண்மையை உறக்க சொன்னாலும் அதை கேட்கக்கூடிய மனிதர்களும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது படைத்த இறைவனுக்கு தெரியும் என்னுடைய குணமும் என்னுடைய விஷயமும் என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தையும் இறைவன் அறிவான். அப்படிங்கும் பொழுது படைத்தவனுக்கு நம்ம உண்மையா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் போதும். படைத்தவன் சொன்ன விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணா போதும். யாரு கூடயும் கெடுக்காம யாருக்கும் பாரமா இல்லாம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். இந்த ரெட்டை வேஷம் போட்டு மக்கள்கிட்ட பேசி நல்ல பேரை வாங்கி ஒன்றும் ஆக போறதில்ல. நீங்க தான் அசிங்கப்படுவீங்க. ஒரே நிலைமையிலேயே ஒரே இடத்துலயே ஒரே மாதிரியே பேச முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கை அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சீரா அமையும். நல்லா உங்களை நல்ல நல்ல நிலைமையில வைப்பான். நல்லா உங்களை பார்த்துட்டு இருக்கான். இம்மையில இருக்கிறது அல்லாஹ் உங்க செல்வத்தை பார்க்க மாட்டான். உங்க குணத்தை தான் இம்மையிலையும் பார்ப்பான், மறுமையிலையும் பார்ப்பான். குணத்தை முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பணத்தை சேர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.